இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
வாழ்க்கை என்பது பூந்தோட்டமல்ல, அது ஒரு போராட்டம். வாழ்க்கை பயணத்தில் நாம் நடந்து செல்லும் பாதையெங்கும் சிகப்பு கம்பளம் விரித்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதை பூந்தோட்டமாக மாற்றிக்கொள்ள நம்மால் முடியும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் சோதனைகளையும் நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. கப்பல் கரையில் பத்திரமாக இருக்கக்கூடும், ஆனால் அதற்காக அது கட்டப்படவில்லை என்பான் மாவீரன் நெப்போலியன். கப்பல் பயணம் என்பது கடுமையான புயலையும் கடற்சீற்றங்களையும் சந்தித்தால்தான் அது பயணமாகுமே தவிர பத்திரமாக கரையில் நின்றிருந்தால் அது பயணமாகாது, பயனும் ஆகாது. பிரச்சனைகள் வரும்போது, சோதனைகள் நேரும்போது அதை அணுகுவது ஒரு கலை. பிரச்சனைகள் இரண்டு வகைப்படும். ஒன்று நமக்கு வருகிற பிரச்சனைகள், மற்றொன்று பிறருக்கு வருகிற பிரச்சனைகள். சமாளிப்பதற்கு நமது பிரச்சனைகளும் சந்தோஷப்படுவதற்கு மற்றவர்களுடைய பிரச்சனைகளும் என்பதுதான் இன்றைக்கு நாட்டு நடப்பு. ஆனால் பிரச்சனைகள் நமக்கு வரும்போது துணிவு வேண்டும் என்றால் பிறர்க்கு வரும்போது கனிவு வேண்டும். எத்துணை பலம் பொருந்தியவர்களாக இருந்தாலும் மன வலிமை உள்ளவர்களாக இருந்தாலும் பிரச்சனை என்று வரும்போது நாம் கலங்கி போய்விடுகிறோம், குழம்பி நின்று விடுகிறோம். அந்த நேரங்களில் ஆதரவாக இருக்கவும் ஆறுதலாக பேசவும் அருகில் ஒருவர் இருக்க வேண்டும். பிரச்சனைக்கு உட்படுகிறவரை காட்டிலும் பக்கத்தில் இருப்பவர்கள்தான் எப்போதும் தெளிவாக இருப்பார்கள். அந்த தெளிவுதான் நல்ல தீர்வுக்கான ஆலோசனைகளை தருகிறது, துணிவையும் தருகிறது. எனவே நல்ல நண்பர்களையும் உறவுகளையும் நாம் எப்போதும் அருகரித்துக் கொள்ள வேண்டும். பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு அமைதியாக உட்கார்ந்து அந்த பிரச்சனையில் சிக்கிக் கொண்டது எப்படி என்பதை ஆழ்ந்து யோசிக்க வேண்டும். எப்படி சிக்கினோம் என்பதை தெரிந்து கொண்டாலேயே விடுபடுவதற்கான விடை பாதியில் நமக்கு கிடைத்துவிடும். நிர்வாக கலையில் பிரச்சனை தீர்வு, அதாவது ப்ராப்ளம் சால்விங் என்பது ஒரு இன்றியமையாத கூறாக இருக்கிறது. அலுவலகங்களில் மட்டுமல்ல, இல்லங்களிலும் பிரச்சனைகள் வரும்போது தீர்த்து கொள்வதும் தீர்த்து வைப்பதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகவும் கடமையாகவும் இன்று இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக எட்வின் பிளிஸ் என்ற நிர்வாக இயல் அறிஞர் கூறுவது போல, பிரச்சனைகளை தெளிவாக அறிந்திருப்பதும் விளக்கமாக மற்றவர்களிடம் கூற தெரிந்திருப்பதும் நல்லது என்பது அவருடைய கருத்து. ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது, எதிலேயோ சிக்கிக் கொண்டிருக்கிறோம் என்ற தெளிவின்மை மேலும் மேலும் பிரச்சனைகளையும் சோதனைகளையும் வளர்த்துவிடும். பிரச்சனைகளைக் கண்டு பயப்படுகிறவர்கள் ஒருபோதும் சாதனையாளர்கள் ஆவதில்லை. மாறாக எதிர்கொள்கிறவர்கள்தான் சோதனைகளை கடக்கிறார்கள். வருவதை எதிர்கொள்வது வீரமானால் வராமலேயே பார்த்து கொள்வது விவேகம் என்று கருதப்படுகிறது. ஊரில் ஒரு நல்ல மனிதர், அவருக்கு சோதனைகள் வரும்போதெல்லாம் முன்னரே அதை ஒரு தேவதை அசரீரி போல வந்து சொல்லிவிடும். மனிதர் அந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வார்.
ஒரு முறை அவர் நண்பரின் காரில் பயணிக்கப் போகிறார். வேண்டாம், இந்த வாகனம் விபத்துக்குள்ளாகப் போகிறது என்று அசரீரி சொல்கிறது. அந்த பயணத்தை தவிர்க்கிறார், தப்பித்துக் கொள்கிறார். கார் விபத்துக்குள்ளாகிறது. ஒரு பெரிய வியாபாரத்தில் முதலீடு செய்யப் போகிறார். வேண்டாம், பெரிதாக ஒரு நட்டம் வரப்போகிறது என்று தேவதை அசரீரியாக வந்து சொன்னது. சொன்னது போல நட்டம் ஏற்பட்டது. நல்ல வேளை முதலீடு செய்யாததால் தப்பித்துக் கொண்டோமே என்று அவன் நிம்மதி பெருமூச்சு விடுகிறான். சில நாட்கள் கழித்து நெஞ்சுவலி காரணமாக ஒரு மருத்துவரிடம் போனார். அப்போதும் அந்த தேவதை வந்து எச்சரிக்கிறது. அந்த நல்ல மனிதருக்கு கோபம் வந்தது. இதையெல்லாம் சொல்லி சொல்லி எச்சரிக்கிற நீ 1972இல் மட்டும் எங்கே போய் ஒழிந்தாய் என்று எழுந்து விடுகிறார். வேறொன்றும் இல்லை, 1972இல் தான் அவருக்கு திருமணம் நடந்தது.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.